Hi viewers, welcome to our Orange Box Story channel. இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்பெஷலான ஸ்டோரி தாங்க பார்க்க போறோம். இது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும். நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தின் ஓனருக்கு வயதான காரணத்தினால் அந்த நிறுவனத்தின் தலைமை பொறுப்பை CEO அந்த கம்பெனியிலேயே வேலை செய்யும் ஒரு திறமையானவரிடம் கொடுக்கலாம் என்று முடிவு செய்தார். சோ அந்த கம்பெனியில வேலை செய்யும் ஒர்க்கர்ஸ் தன்னுடைய ரூமுக்கு வருமாறு கட்டளையிட்டார். உங்களில் ஒருவர்தான் நம் கம்பெனியின் சிஇஓவாக ஏற்றுக்கொண்டு நிர்வகிக்க போகிறீர்கள் என்று சொன்னார். சோ உங்கள் எல்லோருக்கும் ஒரு காம்படிஷன் ஒன்று நடத்த போறோம். சோ அதுல யாரு வெற்றி பெறாங்களோ அவங்க தான் சிஇஓ என்று சொன்னாங்க. ஒர்க்கர்ஸ் எல்லாருக்குமே அந்த காம்படிஷன் என்னன்னு தெரிஞ்சு கொள்றதுக்கு ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. அதற்கு அந்த கம்பெனி ஓனர் அனைவரையும் பார்த்து சொன்னார், என் கையில் கொஞ்சம் விதைகள் இருக்கிறது, அதை ஆளுக்கொன்று நான் தரப்போகிறேன். அந்த விதையை நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டும். உங்கள் வீட்டில் உள்ள மண் தொட்டியில் வைத்து நடுங்கள். தண்ணீர் ஊற்றி உரமிட்டு நன்றாக வளர்த்து எடுக்க வேண்டும். இதுதாங்க அங்க உள்ள எல்லாருக்குமே ஒரு பெரிய காம்படிஷனா அவங்க சொன்னாங்க. யார் செடியை மிக நன்றாக வளர்த்து உள்ளீர்கள், நெக்ஸ்ட் இயர் கொண்டு வந்து என்னிடம் காண்பிக்க வேண்டும் என்று சொன்னார். யார் செடியை நல்லா வளர்த்து உள்ளீர்களோ அவர்தான் இந்த நிறுவனத்தின் CEO அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வழியா 6 மாதம் கடந்து விட்டதுங்க. இதுல ஒருத்தவன் தாங்க நம்மளை போல ராமு என்கிற ஒரு பையன். இவன் என்ன பண்ணிருக்கான், வீட்டுல வந்து தொட்டி வச்சு இந்த விதையை விதைத்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த தண்ணிலாம் ஊத்தி உரங்களெல்லாம் போட்டுமே அவனுக்கு அந்த செடி முளைக்கவே இல்லைங்க. ஒருவேளை நான் தான் அந்த விதைய வீணாக்கிட்டேனோ என்று புலம்பிக் கொண்டே இருந்தாங்க. பட் டெய்லிக்கும் அந்த செடிக்கு தண்ணீர் ஊற்றுவதையும் அவன் நிறுத்தவே இல்லை. அவனுடைய மண் தொட்டி செடி வளரவே இல்லை. என்னதான் விஷயமா இருக்கும் அப்படின்னு யாரிடமும் அவன் சொல்லலைங்க. இப்படியே டைம் போயிட்டு இருந்துச்சு. அந்த CEO time கொடுத்ததும் முடிஞ்சிருச்சுங்க. ஆல் ஒர்க்கர்ஸ் செடிகளை ஓனரிடம் காட்டுவதற்கு கொண்டு வர சொல்லியிருந்தாருங்க. ராமு என்ன பண்ணிட்டான், செடியே இல்லாத எம்டி தொட்டி எடுத்து கொண்டு போக மாட்டேன் என்று கூறினான். அதற்கு ராமுவோட ஒய்ஃப்ஸ் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, அவரை சமாதானப்படுத்தி, நீங்க 1 இயர் முழுவதும் ஓனர் சொன்ன மாதிரி தானே செஞ்சுட்டு வந்தீங்க, பட் தொட்டியில செடிதான் முளைக்கவே இல்லை, அதனால என்ன, நீங்க இந்த தொட்டியை கொண்டுட்டு போங்க ஆபீஸ்க்கு அப்படின்னு அவங்க ஒய்ஃப் வந்து இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிருக்காங்க. ராமுவும் செடியே இல்லாத எம்டி தொட்டியை எடுத்துக்கொண்டு ஆபீஸ்க்கு சென்றான். எல்லாரோட தொட்டியும் பார்த்தான். விதவிதமான செடிகள் ஒவ்வொன்றும் நல்ல உயரத்தில் இருந்தது. அவன் தொட்டிய பார்த்த எல்லாருமே சிரித்தாங்கங்க. அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது, பின்னாடி கதையில வெயிட் பண்ணி கதையை கேளுங்க, ஓகேவா? அந்த கம்பெனி ஓனர் அனைவரையும் தன் ரூமுக்கு செடிகளை எடுத்து வருமாறு கூறியிருக்கார். எல்லாத்தையுமே பார்த்து விட்டு சொன்னார், ஆல் ஒர்க்கர் செம்மையா செடியை வளர்த்து கொண்டு வந்திருக்கீங்க. உங்கள இருந்து ஒருவர் தான் டுடே நம் கம்பெனியோட CEO பொறுப்பை ஏற்றுக்கொள்ள போகிறீர்கள் என்று சொன்னார். எல்லாரோட செடியையுமே பார்த்து கொண்டு சென்றார் ஒவ்வொன்றாக. ராமு தன் கொண்டு வந்த எம்டி மண் தொட்டியை வைத்துக் கொண்டு லாஸ்ட் வரிசையில் நின்னுட்டு இருந்தாருங்க. ராமுவை பக்கத்துல வருமாறு கூறினார். ராமு பயந்து கொண்டே சென்றான். நான் வேற ஒழுங்கா பிளான்டே வளர்க்கல, சோ நம்ம எங்க வந்து இந்த வேலையில இருந்து நிப்பாட்டிடுவாங்களோ என்று பயந்துகிட்டே அங்க முதலாளி கிட்ட போனாங்க. உங்க செடி எங்க அப்படின்னு CEO கேட்டாரு. உடனே பாஸ்ட் 1 இயரா அந்த விதை நட்டு இயற்கை உரமிட்டு தண்ணிலாம் ஊத்திட்டு தான் சார் வந்தேன், ஆனா என்னன்னே தெரியல இந்த செடி வளரவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த CEO ராமுவை தவிர எல்லாருமே உட்காருங்கன்னு சொன்னாங்க. ராமு தோளில் ஓனர் கையை போட்டு இவர்தான் நம் கம்பெனியோட CEO என்று சொன்னார். நிர்வாகத்தை ஏற்று நடத்த போகிறார் என்று சொன்னார். இதை கேட்ட ராமு ஒரே அதிர்ச்சி அடைந்தார். ராமு கொண்டு வந்த ஜாடியை தான் செடி வளரவே இல்லை, எதற்கு அப்புறம் கம்பெனி CEO பொறுப்பை என்னிடம் கொடுக்கிறார் என்று சற்று யோசிச்சு பார்த்தான். அதற்கான பதிலே வந்து அந்த முதலாளி சொன்னாரு, லாஸ்ட் இயர் நான் உங்கள் அனைவருக்கும் ஒரு ஒரு விதை கொடுத்தேன். அந்த விதை அனைத்துமே வந்து சுடு தண்ணீர்ல அவிக்கப்பட்ட விதை தான். அது ஒரு நாளும் முளைக்கவே முளைக்காது. உங்கள் அனைவருக்கும் நான் கொடுத்த விதை முளைக்காமல் இருந்திருக்கும். அந்த காரணத்தினால் இன்ஸ்டெட் ஆஃப் வேற ஒரு விதைய வளர்த்து உள்ளீர்கள், அதை இங்கேயே சரியாக கொண்டு வந்திருக்கீங்க. பட் ராமு மட்டும் ஹானஸ்டா நடந்திருக்கிறான். அதனாலதான் ராமுக்கு மட்டும்தான் நம் கம்பெனியை நிர்வகிக்கும் பொறுப்பு அப்படின்னு சொன்னாருங்க. இதை கேட்ட ராமுக்கு ரொம்பவே பெருமையா இருந்துச்சு. ஓனர் ராமுவின் நேர்மையை பாராட்டி அந்த கம்பெனி CEO பொறுப்பை கொடுத்தார். நாம் சொல்கின்ற சொல்லும் பயணிக்கின்ற வழியும் நேர்மையாக இருந்தாலே நம்மளுடைய லைஃப் success நம்மை தேடி வருங்க. இந்த கதை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் பல சுவாரஸ்யமான கதைகளுடன் உங்களை சந்திக்க வருகிறேன். Thank you so much. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.